இந்த ப்ரீஸா இருக்குது இல்லையா, இது வந்து 1248 cc engine, diesel தான். இதில் பிளாக் ஸ்மோக் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ EGR இருக்குது இல்லையா, எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன். இங்கே வந்து பாருங்க, இதை கலட்டிட்டோங்க. கலட்டினா உள்ள பாருங்க எந்த அளவுக்கு கார்பன் டெபாசிட் ஆகிருக்குது அப்படின்னு. இங்க பாருங்க, உள்ள வால்வுல பாருங்க, இந்த பக்கம் இப்போ தெரியுது இல்லையா, இந்த பக்கமாக தான் உள்ளுக்க வந்து அந்த புகை பிளாக் ஸ்மோக் வந்து கூலாகி திருப்பியும் இன்லெட்டுக்கு வந்து எரிய போகுங்க. இங்க இன்டேக் மேனிஃபோல்ட்டை பாருங்க, இன்லெட் மேனிஃபோல்ட் அதுக்கு மேல இருக்குதுங்க கார்பன். இங்க பாருங்க, உள்ள பாருங்க டீப்பா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. உள்ள போய் ஆயில் வந்து கம்பஷன் சேம்பர்ல வந்து பேன் ஆகுறதுனால தான் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வெளியே பிளாக் ஸ்மோக்கா வந்துகிட்டு இருக்கு. ஆயில் வந்து பேன் ஆகுனா ப்ளூ ஸ்மோக் தான் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இங்க பிளாக் ஸ்மோக் வருது இல்லையா, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத ஒரு பெரிய வீடியோவா போட்டிருக்கோம். அதுக்கும் இந்த டர்போ சார்ஜர், இந்த EGR இது எல்லாமே என்னென்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, இதனால ஏன் வந்து பிளாக் ஸ்மோக் வருது, இந்த டர்போ EGR இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுறதுனால அப்படின்றதே அந்த பெரிய வீடியோல நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோங்க. அதில் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.